எனக்கு என்ன வேதனையாக இருக்குன்னா, எங்களை தாக்குறோம்னு நினச்சிக்கிட்டு அண்ணாவையே சில பேர் தாக்குறாங்க, பெரியாரை தாக்குறாங்க. அவங்க இல்லாட்டி நாம் ஏது? பெரியார் இல்லாட்டி, அண்ணா இல்லாட்டி. அண்ணாவை விடவா ஆலமரத்தடியிலே இருக்கக்கூடிய பாமர மக்களுக்கும் கூட இந்த உணர்வை ஏற்படுத்தி ஒரு அரசியல் மறுமலர்ச்சியை, ஜனநாயக விழிப்புணர்வை, தமிழ் தமிழ்நாடு நமது முன்னோர் வரலாற்றை ஏற்படுத்தி கொடுத்தவர் அல்லவா அண்ணா? தமிழ் தேசியம் என்பது இந்த திராவிட இயக்க நாற்றங்காலிலே பூத்த மலர், திராவிட இயக்கத்திலே பதியம் போடப்பட்ட மலர். தமிழ் தேசியம் திராவிட இயக்கத்துக்கு எதிரானதல்ல. அன்றைய தமிழ்நாட்டில் ஆந்திரத்தின் பகுதி இருந்தது. அன்றைய சென்னை ராஜதானியிலே கர்நாடகத்தின் பகுதி இருந்தது. அன்றைய சென்னை ராஜதானியிலே மலபார் பகுதி இருந்தது. அன்றைக்கு தமிழ் மொழியினுடைய உதிரத்திலே உதித்தெழுந்த மொழிகளாக கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் இருந்தது. மூல மொழி தமிழ், கிளை மொழிகள் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு. மொழி குடும்பத்தின் மூல மொழி தமிழ். ஆக ஒரு இனம். நிலப்பரப்பிலும் கூட பெரும்பகுதி ஒரே நிலப்பரப்பு சென்னை ராஜதானி. ஆகவே திராவிட நாடு கேட்டார்கள். தனிநாடு கோரிக்கையை ஒத்திவைக்கிறோம் என்று அண்ணா சொன்னார். திராவிட நாடு கோரிக்கையை ஒத்திவைக்கிறோம் என்று சொன்னார். காளை மாடு கூரிய கொம்புகளோடு வருகிறது, நான் குடையை இப்பொழுது விரிக்க விரும்பவில்லை, மடக்கி பிடித்துக் கொண்டு திண்ணையில் நிற்பேன், காலம் வருகிற பொழுது குடையை விரிப்பேன் என்று சொன்னார். அண்ணா நினைத்ததை செயல்படுத்தி இருக்கிறார். நான் சொல்லுகிறேன், நடக்கப் போவதை செய்திருக்கிறார். தனிநாடு தானே கேட்டார் ஒரு காலத்தில், தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி விட்டு போயிருக்கிறார். இங்கே இந்திக்கு இடமில்லை.